இன்னைக்கு photoshoot with Chitra. Yes, three look with Chitra. ஒரு ஃபியூஷன் லுக், ஒரு cocktail look, South Indian bridal look. ரீசண்டாக விஎஸ் ஆனந்தகிருஷ்ணா ப்ரோ நம்ம ரம்யா சுப்பிரமணியன் அவங்கள வச்சு ஒரு டூயல் கான்செப்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு பர்டிகுலர் ஷாட் என்னை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு. அதே மாதிரி டூயல் ரோல் கான்செப்டில் நாங்களும் ஒரு பிக்சர் ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த என்டையர் வீடியோவை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Fusion look. இங்கே Chitra costume colour black and நம்ம பேக்ரவுண்ட் கலரும் seventy five percent black. It means grey. So பிளாக்கை complement பண்ணுற மாதிரி பேக்ரவுண்டுக்கு மட்டும் ஒரு dedicated flash with yellow gel. இது Godox six eight five flash. அப்புறம் கீ லைட் லெஃப்ட் அண்ட் ரைட்டில் ரெண்டு ஏடி சிக்ஸ் ஹண்ட்ரட் வச்சுருக்கோம். ஹேருக்கு ஒரு ஏடி டூ ஹண்ட்ரட். இது எல்லாமே ஹெச்எஸ்எஸ் தான். It means high speed sync flash தான். நான் யூஸ் பண்ண lens Canon eighty five F one point two. But நம்ம சப்ஜெக்ட்க்கும் பேக்ரவுண்டுக்கும் கம்மியான டிஸ்டன்ஸ் தான் இருக்குங்கிறதுனால எஃப் நம்பரை குறைச்சிட்டேன், ஒரு ஸ்லைட் பேக்ரவுண்ட் பிளருக்காக. இந்த பிக்சரோட capture data aperture F two, shutter speed one by two fiftieth and I S O hundred. இதே சேம் செட்டிங்ஸில் இன்னும் ஒரு சில பல ஷார்ட்ஸ். அப்புறம் ஸ்டுடியோ விட்டு வெளியே வந்து டே லைட்டில் டூ லைட் செட்டப்பில் ஒரு wide opening shot. F number இருக்கிறதுலே ரொம்ப கம்மி. இந்த ஷாட் எடுத்தது எஃப் ஒன் பாயிண்ட் டூவில். சேம் லைட்டிங்கில் இதே மாதிரி இன்னும் ரெண்டு ஷார்ட்ஸ், பட் போசஸ் மட்டும் வேறு. எக்ஸ்ட்ரீம் க்ளோஸ்அப்பாக ஹேர் பறக்கிற மாதிரி ஹேர் ப்ளோ பண்ணுற ஒரு ஷாட். ஹேரை ப்ளோ பண்ண நாங்கள் வேக்கம் கிளீனர் யூஸ் பண்ணோம். Cocktail look. இந்த லுக்கில் ஒரே ஃப்ரேமில் மூணு கேரக்டர் இருக்க மாதிரி ஷார்ட்ஸ். இதுக்கு ஒரே ரூல் தான், கேமரா ட்ரைபாடில் இருக்கணும். சேம் லைட்டில் சேருக்கு லெஃப்டில் நிற்க வச்சு ஒரு ஷாட், சேரில் உட்கார வச்சு ஒரு ஷாட், சேருக்கு பின்னாடி போய் ஒரு ஷாட். டோட்டலாக த்ரீ ஷாட்ஸ். இதில் தேர்ட் ஷாட்டில் அடுத்து இருக்க ரெண்டு ஷாட்டுக்கு க்ளீன் பிளேட் இதிலே இருக்குது. க்ளீன் பிளேட் அப்படிங்கிற டேர்மை விஎஃப்எக்ஸில், அதாவது சிஜியில் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மூணு ஷாட்டையும் ஃபோட்டோஷாப் எடுத்துகிட்டு போய் ஒரு சிம்பிள் மாஸ்கிங் டெக்னிக் மூலிமா இந்த லுக்கை அச்சீவ் பண்ணிடலாம். அப்புறம் சித்ரா சொன்னாங்க, இந்த சேரோட கலர் ரெட்டாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு. சரின்னு சேரோட சேர்த்து பேக்ரவுண்ட் கலரையும் ரெட்டாக சேஞ்ச் பண்ணியாச்சு. இது மாதிரி ரியலிஸ்டிக்காக எப்படி கலர் சேஞ்ச் பண்ணுறதுன்னு டுட்டோரியல் வேணுமா? கமெண்ட்டில் சொல்லுங்கள், சிறப்பாக செஞ்சுடுவோம். அடுத்து ஃபேஸ் மட்டும் க்ளோஸ்அப்பாக ரெண்டு different shots with different expression. ஃபைனலாக ஃபோட்டோஷாப்பில் அலைன்மெண்ட் பண்ணி சென்டரில் ஒரு லைன். இந்த ஷாட்டுக்கும் கேமரா ட்ரைபாடில் தான் இருக்கணும். இது ஒரு டியூயல் பர்சனாலிட்டி லுக் அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு கேரக்டர் இன்னொரு கேரக்டரை ஹக் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி left character and right character லொக்கேஷனை மார்க் பண்ண ரெண்டு செங்கல்லை வச்சுட்டோம். ஃபர்ஸ்ட் ஷாட்டில் செகண்ட் கேரக்டரை கிரியேட் பண்ண உண்மையிலேயே ஒருத்தரை ஹக் பண்ண வச்சோம். ஃபர்ஸ்ட் கேரக்டருக்கு போஸ்ட் செட் பண்ணிவிட்டு அவங்க போஸ்டில் இருக்கும்போதே அவங்கள அப்படியே வெளியே வர வச்சு ஒரு ஷாட். அப்புறம் செகண்ட் ஷாட்டில் மாடலே இந்த பக்கம் மூவ் பண்ணி வந்து செகண்ட் கேரக்டர் போஸ்டில் ஒரு ஷாட். மிச்ச வேலையை சிம்பிள் மாஸ்கிங் டெக்னிக் மூலிமா இந்த டுயல் கேரக்டர் லுக்கை அச்சீவ் பண்ணியாச்சு. அப்புறம் சேம் லைட்டிங்கில் இன்னும் ரெண்டு ஷாட். பை the வே, நீங்கள் என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சா அட் chandrubharathy, இதுதான் ஸ்பெல்லிங், இதுதான் என்னோட social media handle. Facebook, YouTube, Instagram எல்லாத்துலேயும் இதே ஸ்பெல்லிங்கில் இதே நேமில் தான் இருப்பேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ், கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா என்னை ஃபாலோ பண்ணி டிஎம் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். சவுத் இண்டியன் பிரைடல் லுக், இது ஃபர்ஸ்ட் ஷாட்டுக்கு பண்ண சேம் லைட்டிங் செட்டப் தான். பட் எக்ஸ்ட்ராவாக அந்த சேரில் we one மட்டும் வச்சுருக்கோம், ஒரு சின்ன ட்ராமா கிரியேட் பண்ணுறதுக்காக. அப்புறம் டிப்பிக்கல் சவுத் இண்டியன் பிரைடல் போசஸில் வேரியஸ் ஷாட்ஸ், என்னோட செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக ஒரு lowkey shot and spot light shot. So இந்த ஷூட் ஃபுல்லாக நான் யூஸ் பண்ண எக்யூப்மெண்ட்டோட லிஸ்ட் இதுதான். ஸோ that's it guys. இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. வழக்கம் போல் be creative and productive. This is Chandru Bharathy from Focuz Studios signing off.